கவனமாக பாருங்கள். இப்போ ஏற்கனவே அளவு சுடிதார் கொடுத்துருக்காங்க. இதில் ஃப்ரண்ட்டு எது பேக் எதுன்னு முதல்ல பார்த்துங்க. இது ஃப்ரண்ட்டு, அது பேக்கு. இப்போ ஃப்ரண்ட்டு கழுத்து எவ்வளோ இறக்கிருக்காங்கன்னு பார்ப்போம். ஃப்ரண்ட்டு கழுத்து 6.25 இறக்கிருக்காங்க. பேக் கழுத்து வந்து 5.75 இறக்கிருக்காங்க. 6 இன்ச்சு கொஞ்சம் இறக்க சொன்னாங்க. நம்ம 6 இன்ச்சு, நம்ம பின் கழுத்து 6 இன்ச்சு இறக்கிருக்கோம். இப்போ முன்னாடி கழுத்து 6.25 நம்ம வைக்க போகிறோம். வச்சுட்டு எப்படி வெட்ட போகிறோன்னு பாருங்கள். இது கேன்வாஸு. கேன்வாஸில் வெட்டினா தான் அழகு. கேன்வாஸில் வெட்டி தைச்சிங்கன்னா தான் சிறப்பான முறையில் இருக்கும். வச்சுட்டேன். ஃப்ரண்ட் வந்து 6.25 நான் வைக்கிறேன். 6.25 கரெக்டாக வரைஞ்சிருங்க. தையலுக்காக மேலே போட்டிருக்கேன். வச்சுட்டேன். இப்போ இங்கேருந்து எவ்வளோ நகர்த்திருக்காங்கன்னு பாருங்கள். 3 இன்ச்சு நகர்த்திருக்காங்க. அந்த 3 இன்ச்சு இங்கே நகர்த்திருங்க. இங்கே 3.25 வச்சுங்க. 1/4 இன்ச்சு கூட வச்சுங்க. 3 3.25 பண்ணிட்டேன். இதுலேருந்து ரவுண்ட் பண்ணிடுங்க. இப்போ கேன்வாஸ் வெட்ட போகிறேன். இது சுடிதார் கேன்வாஸ். சுடிதார் கேன்வாஸில் நம்ம எப்படி கழுத்து வெட்டுறங்கிறத எல்லாரும் பாருங்கள். இப்போ வந்து அளவு சுடிதார் கொடுத்துருக்காங்க. அளவு சுடிதார் பூரா நம்ம உள்ளே வெட்டுறோம். வச்சுட்டோம். கொஞ்சோண்டு இறக்கி கேட்டிருக்காங்க. 6 6ங்கிறத கொஞ்சோண்டு இறக்கிட்டேன். இப்போ இங்கே வந்து 3, இங்கே 3.25 வச்சுட்டேன். இது 6.25 வச்சுட்டேன். இப்போ வந்து அளவு சுடிதாரில் வச்சு இங்கே இதை இப்படியே வச்சு தைச்சிருவாங்க. இதை இப்படி வச்சு தைச்சிருவாங்க. இப்போ அளவு சுடிதார்லேயும் மேலே வச்சு காட்ட போகிறேன்.
பார்த்தீங்கன்னா மேலே தைச்சிருவாங்க. தைச்சோன்னே சிறப்பான முறையில் இது எடுத்தோன்னே விலகிடும். விலகிட்டு கரெக்டாக வந்து இந்த ரவுண்டு போய் கரெக்டாக அப்படி உட்காரும். உட்கார்ந்தோன்னே சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் அளவு சுடிதார் வந்தால் கேன்வாஸ் எப்படி வெட்டுறதுங்கிறத இது மாதிரி வெட்டிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இப்படி இப்படி பாதியை வச்சு பார்த்தாலும் தெரியும், இப்படி பாதியை வச்சு பார்த்தாலும் தெரியும். நம்ம வெட்டியிருக்கிறது சரியாக தப்புங்கிறது தெரிஞ்சு போயிடும். கரெக்டாக வந்து உள்ளே வச்சுருக்கோம், உள்ளே கேன்வாஸ் வச்சு வெட்டியிருக்கோம். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டினா சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ இது வந்து 42 இன்ச்சு பாடிக்குள்ளே கழுத்து நம்ம வெட்டியிருக்கோம். இப்போ அடுத்தது இன்னொரு சுடிதாருக்கு அளவு சுடிதார் கொடுத்துருக்காங்க, அதுக்கு நம்ம வெட்ட போகிறோம். வெட்டுவதை கவனமாக பாருங்கள். அளவு சுடிதார் கொடுத்துருக்காங்க, இதுக்கும் கேன்வாஸ் எப்படி வெட்ட போகிறாங்கிறத எல்லாரும் கவனமாக பாருங்கள். இப்போ பின்னாடி வெட்ட போகிறோம் அளவு சுடிதாருக்கு.
ஆ, தீபாவளி சொன்னாங்க.
என்னங்க
தீபாவளி கட்டளை கொடுத்தாங்க. இங்கே தான் போய் சொன்னாங்க.
இப்போ ஃப்ரண்ட்டு கழுத்து எவ்வளோ பேக் கழுத்து எவ்வளோன்னு கண்டுபிடிக்க போகிறோம். ஃப்ரண்ட்டு கழுத்து 5.5, பேக் கழுத்து 4.75. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளே போக போகிறோம். இப்போ 2.25 நவுத்திருக்கோம், 2.25 நவுத்திருக்கோம். பேக் கழுத்து 5 இன்ச்சு இறக்கிக்கிறேன். கொஞ்சோண்டு அரைஞ்சி இறக்க சொல்லியிருக்காங்க, நம்ம இறக்குறோம். லைட்டாக ஒரு புள்ளி கிராஸ் பண்ணிக்கோங்க. பின்னாடி வந்து துணியில் அடித்து பரட்டிடுவாங்க. பின்னாடி வந்து கேன்வாஸ் தேவையில்லை. பின் கழுத்து இப்போ நம்ம வெட்டிட்டோம். இப்போ முன் கழுத்து வெட்ட போகிறோம். முன் கழுத்து கேன்வாஸில் வெட்ட போகிறோம். முன் கழுத்து வச்சுட்டோம். முன் கழுத்து அளவு சுடிதாரில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். ஏன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துக்கணும். 5.25 இறக்கியிருக்காங்க.
இங்கேருந்து 2.25 நவுத்திங்க. இது 2.25, இங்கே 2.5, இங்கே 2.5, அது 2.25. இப்போ கேன்வாஸ் வெட்ட போகிறேன். வெட்டுவதே எல்லாரும் பாருங்கள். இது ஒரு சின்ன, இது வந்து இது ஒரு தனி சுடிதார், அது ஒரு தனி சுடிதார். மேலே இது எதுக்காக வைக்கிறேனாக்கா கழுத்து அகண்டு போகாமல் தைச்ச உடனே வெட்டிக்கலாம். தைச்ச உடனே வெட்டிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ பாருங்க, ரவுண்டு கழுத்து வச்சுட்டோம் அழகாக. இப்போ இதில் வந்து அழகாக அப்படி வச்சு தைச்சிருவாங்க. தைச்ச உடனே சிறப்பான முறையில் இருக்கும். இது அழகாக இது மாதிரி வச்சுருவாங்க. இப்போ அளவு சுடிதார்லையும் வச்சு காட்ட போகிறேன். இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. இப்போ கேன்வாஸ் வந்து அளவு சுடிதாரில் வச்சு காட்ட போகிறேன். இது ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்டில் வந்து இப்படி வச்சுருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக இதை இப்படியும் வச்சு காமிக்கலாம், இப்படியும் வச்சு காமிக்கலாம். சிறப்பான முறையில் இருக்குது. இது ஓப்பன் பண்ணி இப்படியும் பார்க்கலாம். ஓப்பன் பண்ணுறது எதுக்கு ஓப்பன் பண்ணால், இது ஓப்பன் பண்ணால் தான் விரிஞ்சு வெளியே வரும். அதனால் விரிஞ்சு போயிருங்கிறதுக்காக தான் இதை வச்சுருக்கேன். தச்சோன்னா வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வெட்டி தைச்சிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். எல்லாமே நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் வந்து பெரிய உச்சத்துக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கழுத்து வெட்டிலேருந்து ஒரு சுடிதார் வெட்டிலேருந்து எல்லாமே வந்து ரகசியங்கள் இருக்குது. இந்த ரகசியத்தோடு நீங்கள் வெட்டினீங்கன்னா நிச்சயம் சிறப்பான முறையில் இருக்கும். அதனால் இந்த வெட்டு முறையை கற்றுக்கொண்டால் நிச்சயம் வெற்றியாளராக முடியும். வாருங்கள், வெட்டு முறைக்கு வாருங்கள். வெட்டு முறையை சிறப்பாக கற்றுக்கொள்ளுங்கள்.